ரோஹிணிக்கு அடுத்த செக் வைக்கிறதுக்கு விஜயா போட்ட பிளான். ரோஹிணி மனோஜை பிரிவாங்களா அப்படிங்கிறது குறித்த ஒரு பரபரப்பான ஒரு ப்ரோமோன்னு இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ Siragadikka Aasai serial இன்ன எபிசோடில் சிந்தாமணியோட வீட்டில் இருந்து மீனா பணத்தை எடுத்த விஷயத்த முத்து, ஸ்ருதி, ரவின்னு சொல்லி எல்லா கதையுமே பார்த்தீங்கன்னா குடும்பத்தினர்கிட்ட சொல்கிறாங்க. எல்லாருமே சந்தோஷப்பட விஜயா மட்டும் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சோகமாகறாங்க. அடுத்ததாக ரவி அண்ட் ஸ்ருதிக்கு ஹோட்டலில் மீனாவால் நல்ல விஷயம் நடக்குது. அதை வீட்டில் வந்து சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. மீனா தனக்கு வந்த பணத்தை சீதா கிட்ட கொடுக்க சீதா பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை தன்னுடைய காதலர் அந்த டிராஃபிக் போலீஸ் கிட்ட திருப்பி கொடுத்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த சீன்களோட இன்றைக்கான எபிசோட் முடிவடைய இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரோமோ வெளியாகி இருக்குது. அதில் விஜயா பார்வதி கேரளா சாமியார் பற்றி சொன்னே, அதாவது வசியம் செஞ்சு எல்லாரையுமே பிரிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொன்னியே, அவரை நான் பார்க்கணும் எதுக்காக அப்படிங்கிற மாதிரி பார்வதி கேட்கும்போது மனோஜ் ரோஹிணியை பிரித்து வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜயா பயங்கரமாக ஷாக் கொடுக்குறாங்க. அதை கேட்டு அங்கே வந்து ரோகிணி பார்த்தீங்கன்னா இன்னமும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஸோ இது ரிலேட்டடான ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாக இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.